சிப்பிப்பாறை இருக்கு. இதை பத்தி நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். யார் சொல்ல போறானா? அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கண்ணா.
நீங்க
என் நேம் வந்து ஜெஃப்ரன்னா. நம்ம கடை வந்து பௌவோ பெட்.
பவ்வா பச்சை எங்க இருக்குண்ணா?
பௌவோ பெட் நாங்கள் வந்து திருச்சியில கிணல்ல வச்சிருக்கோம். ஷாப் கிடையாது.
அதுதானயா?
ஆமாண்ணா, திருச்சியில கிணல்ல வச்சிருக்கோம்.
ஆ சரிங்க.
கிணல்ல வந்து நம்ம டேரக்டா விசிட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
உங்க அப்படியே உங்க விசிட்டிங் கார்டு காட்டுங்க. போயிட்டு கொண்டு வந்துருக்கோம். ஓ சூப்பர்ண்ணா. டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனா இது பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட்ல லாங் கோட் பப்பினா. அது லாங் கோட்னா இது லாங் கோட் பார்த்தீங்கன்னா முடி நல்லா அதிகமாக அடர்த்தியா வரும், நல்லா லென்த் வரும்ண்ணா.
லாங் கோட்டுங்க. ஆ ஓ ம்
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பேரண்ட் வந்து நம்ம கஸ்டமர் வீட்டில் தான் இருக்கு.
சரி சரி. பேரண்ட் பார்த்துக்கும் நம்ம எடுத்துக்கலாங்களா?
பார்க்கணும்னாலும் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பேரண்ட் வீடியோ பார்த்தாலும் வீடியோ அனுப்பிச்சு விட்றேன்.
ஓகே ஓகே. ஆ
வெளியூர் எந்த ஊருனாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுறலாம்ண்ணா.
இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறது மேலா கீழே வேணா?
மேலுங்களாண்ணா.
அது இங்கே இங்க இருக்கிறதுனா
இதுவும் மேல் தான்ண்ணா. ரெண்டுமே மேல் பப்பி தாங்கண்ணா.
இது மேல் தான். ரெண்டுமே மேல் பப்பி தான்.
மேல் பப்பி தானா.
சரி.
ஈச் வந்து நாங்கள் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் சொல்றோம்னா ஒரு தேர்ட்டினா கொடுத்துடலாம்.
ஆ ம் தேர்ட்டினா கொடுத்துடலாம்.
தேர்ட்டினா கொடுத்துடலாம். இது வந்து லாங் கோட்னால.
ஓகே ஓகே.
இதுவே உங்களுக்கு ஷார்ட் கோட்டா இருந்தா லெவன் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட் வந்துருது.
ஆ
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியா வரணும். இதுல இருந்து ஃபீமேலுக்கு இதுக்கு அதுக்கு ஒரு ஆயிரம் டிஃபரெண்ட் வரணும்.
ம்
இது வீடு இது பர்பஸ் பார்த்தீங்கன்னா வீடு இதெல்லாம் ஃபுல்லாக கார்டிங் பர்பஸ்க்காக தானே.
ஆ என்ன? ம்
வீடு காவலுக்கு, தோட்ட காவலுக்கு, ஒரு ஒரு வீட்டுல லோன்லியா இருக்காங்க ஆளுங்க, இல்ல தனியா இருக்காங்க, கார்ட் பண்றதுக்கு ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும், கார்டிங்காவும் இருக்குது.
ஓகே ஓகே. தனியா இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
இந்த ஷெப்பர்டை பொறுத்த வரையும் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மெயின்டெனன்ஸ் தான் கிடையாது.
காடிக்காவும் இருக்கும். ஓகே ஓகே. ம்
இந்த ஹேர் லாங் கோட்னால கொஞ்சம் ஹேர் மட்டும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டு இல்லை நீங்க கோம் பண்ணிட்டாலே போதும். இதுல நீங்க ஷார்ட் கோட்னா இந்த பிரச்சனை வராது.
எந்த பிரச்சனை வராது.
ஆமா, எல்லாம் வேக்சின் பண்ணியே கொடுத்துருவோம். தடுப்பூசி போட்டு எல்லாம் புக்கோடய கொடுத்துருவோம்.
இப்போ நீங்க டிவார்ம்ல பண்ணியாச்சுங்களா?
டிஐ பண்ணியாச்சு, வேக்சினும் பண்ணியாச்சுண்ணா.
பண்ணியாச்சு. Okay okay.
புக்கோட கொடுத்துருவோம்ண்ணா.
ஓ சூப்பர்.
எல்லாம் புக்கோட பக்காவா கொடுத்துருவோம்ண்ணா. பார்த்தீங்கன்னா லேபடார்ண்ணா.
Lab dog.
அதை தூக்கணும் நம்ம.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா லேபடார் பப்பினா நல்லா ஹெவி சைஸா இருக்கும்.
சரிண்ணா. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது? எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
ஆனா இது வந்து நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா வேக்சின் போட்டாச்சுண்ணா.
வேக்சின் போட்டாச்சுங்களா?
எல்லாத்துக்கும் vaccine போட்டாச்சுண்ணா.
Okay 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 okay.
இது வந்து ஜெட் பிளாக்ண்ணா.
Vaccine போட்டீங்கன்னா சார்ஜ் அதுக்கு தனி எச்சாகுமா கம்மியாகுங்களா?
ஆனா அது சார்ஜ் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம். வேக்சின் போடுறதுக்கு முன்னாடிக்கு பின்னாடிக்கு ஒரு ஐநூறு வித்தியாசம் வரும்ண்ணா.
எச்சாகுங்க.
இப்ப நீங்க ஆமாண்ணா, இப்ப நீங்க போற மாதிரி இருந்தாலும் ஒரு எட்நூறுவா எழுநூறுவா ஆகும்ண்ணா வேக்சினேஷன்.
ஐநூறு டிஃபரெண்ட் வரும். ஆ ஆகும்.
இது நாங்களே உங்களுக்கு டாக்டர் தேவையால டாக்டர் வந்து கிணலுக்கு வந்து போட்டு விட்டு புக்கோடு கொடுத்துருவாங்கண்ணா.
ஆ ஆ புக்கு போட்டு கொடுத்துருவாங்க.
புக்கு போட்டு கொடுத்துருவோண்ணா.
எப்பப்ப வேக்சின் அடுத்த வேக்சின் போடலாமா டேட் போட்டு கொடுத்துருவாங்க.
எல்லாமே டேட் போட்டு பக்கமா எழுதி கொடுத்துருவோண்ணா.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஜெட் பிளாக்ண்ணா. அது எல்லாமே எல்லாருமே பான் கலர் தான் வச்சிருப்பாங்க.
ஃபுல் ஜெட் சூப்பரா இருக்கு.
நம்மளுக்கு பிளாக் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
பிளாக் வந்து இப்போ எல்லாமே விரும்பி வாங்குறாங்க. பிளாக் சாக்லேட்லாம் இப்பதான் லேபுக்கு வந்து ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு.
ம் இதுலயே சாக்லேட் கலர் இருக்குல்லங்க.
இருக்குங்கண்ணா, இருக்கு. நம்மள்ட்ட போன வாரம் இருந்தது, இந்த வாரம் இல்லைண்ணா.
ஆ நம்ம ஆ இது மேலா இல்லைங்களா?
வேணும்னா மேலுங்கண்ணா.
மேல என்ன பிரைஸ் வருதுங்க?
இதோட பிரைஸ் வந்து எயிட் தௌசண்ட் தான். வேக்சின் போட்டு Eight thousand கொடுக்குறோம்.
Eight thousand. ஓகே, ரேட் கம்மி பண்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா இது வேக்சின் போடலாம் ரேட் கம்மியா கொடுப்போம்னா குவாலிட்டி பொறுத்து நம்மள்ட்ட பப்பி வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் இருக்கு.
ஆ
மேல் கொடுத்து சிக்ஸ் தௌசண்ட்லயும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
அது குவாலிட்டி தகுந்தாப்புல இருக்கணும்.
Ah
உங்களுக்கு என்ன டீல் கேட்கறாங்களோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
okay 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 okay
உங்களுக்கு இங்க பட்ஜெட் பார்க்கலாம்னா குவாலிட்டி தரமா எடுத்து தரலாம்.
சூப்பர். ஆ
நீங்க பட்ஜெட் பாக்குற மாதிரி இருந்தா நீங்க குவாலிட்டி என்ன எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
இது பாத்தீங்கன்னா சிப்பி பாறைண்ணா, நம்ம தமிழ்நாட்டு பிரீட்னா இது.
சிப்பிப்பாய் நம்ம.
நம்ம ஊர் தமிழ்நாட்டு பிரீட்னா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இது மெயினா எதுக்கு வளர்த்துருக்காங்க உருவாக்கி இருக்காங்கன்னா வேட்டைக்கு ஆளுங்க வந்து சாப்பாடுக்கு வேட்டைக்கு வேட்டைக்கு பயன்படுத்தலாம்னா, ராஜாக்கெல்லாம் வேட்டைக்கு பயன்படுத்தலாம்னா, அது போக ஆடு மாடுலாம் மேய்க்க கொண்டு போறாங்களே, காட்டுக்குள்ள இருந்து புலி நிறைய எதுவும் அடிக்காம இந்த நாய்களை விரட்டணும்.
ஆ அந்த காலத்துல ராஜாக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆ ஆ
இது ஒண்ணு கோம்பை ஒண்ணுங்கண்ணா.
ஓகே ஓகே. கோம்பை கோம்பை இங்க மேக்சிமம் இங்க அதிகமா கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
கோம்பை. ஆனா கோம்பை நம்மள்ட்ட கிடைக்கணும். நம்ம மெயினாவே இந்தியன் பிரீட் தான் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சிப்பிப்பாறை, புள்ளிக்குட்டை, ராஜபாளையம், கோம்பை எல்லாமே வச்சு தனியா கெனால் நம்ம பெட் ஷாப் கிடையாது திருச்சியில, கெனால் தானே வச்சிருக்கோம்.
ஆ ஓகே. கிணறு இருக்கு.
கெனால் தானே வச்சிருக்கோம்.
உங்க கிணையில
அது போக நம்ம கேசிஏ டாக்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர்.
சிப்பிப்பாறையில கேசிஏ, வித்தவுட் கேசி எல்லாமே இருக்கு. நம்மள்ட்ட கேசி டாக்ஸ் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த பப்பீஸ் பாத்தீங்கன்னா மேல் பப்பி வந்து எயிட் தௌசண்ட் கொடுக்குறோம்.
எயிட் தௌசண்ட் வருது.
ஃபீமேல் வந்து சிக்ஸ் தௌசண்ட் தான். கேரண்டிடா உங்களுக்கு இருபத்தொன்பது முப்பது இன்ச் ஹைட் வரணும்.
ஓ கன்ஃபார்மா வரும்.
கன்ஃபார்மா கேரண்டியா வரும். நான் அதுக்கு மேல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுலாம் சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் ஹவுண்ட் உடப்புல தானே வரும்.
ஆ ஓகே ஓகே.
பியூர் சிப்பி பாறை வந்து இருபத்தொன்பது இன்ச்சு தானே இருக்கணும்.
இருபத்தொன்பது இன்ச்சு தான் இருக்கணும்.
ஆமாங்கண்ணா, தெரிஞ்சிடும் நாய் குட்டி கிராஸா இல்லையான்ட்டு. நாய் மூஞ்சி பாத்தீங்கன்னா நார்மல் மூஞ்சி மாதிரி இருக்காதுன்னா நாய் நல்லா நீட்டு மூஞ்சியா வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஓகே ஓகே ஓகே.
அது தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா ஷார்ப் மூஞ்சி எட்ஜஸா வரணும். அதே போல கலர் வந்து மிஸ் மேட்ச் ஆகக்கூடாது. அங்கங்க கலர் மேட்ச் மேட்சா வரக்கூடாது.
ஆ மாத்தி மாத்தி வரக்கூடாது.
அதே போல டெய்ல் உங்களுக்கு தொட்டு பார்த்தா தெரியும். அந்த முதுகு தண்டுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த டெய்ல் வந்து முடிச்சு முடிச்சு அப்படியே வந்துருங்கண்ணா.
ம்
அது உங்களுக்கு பார்த்ததுனாலே தெரிஞ்சிடும்.
ம் ஓகே. இது நாம பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம். இப்ப எந்த குட்டியா இருந்தாலும் கூட பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். எல்லா குட்டிகளும் பேரண்ட் வீடியோ பார்த்தே வாங்கிக்கலாம்.
ஓகே. இது மேலுங்களா ஃபீமேலுங்களா?
இது ஒரு மேல்னா இது ஃபீமேலுங்களா, ரெண்டு மேல் ஜோடியா வாங்கிக்கலாம்.
ஜோடியா கூட வாங்கிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஜோடியா ரெண்டு ஒட்டுக்கா வாங்கி போய் மேட்டிங்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
ஆனா அப்படிலாம் வந்து அது வந்து எப்படின்னா நூத்துல ஒரு ரெண்டு மூணு நாய்ங்களுக்கு மாதிரி ஆகும்னா இன்பிரீட் வந்து ஒரே தாய் தகப்பன்ல போட்டுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸா பண்றாங்களே அந்த மாதிரி இதுல வந்து அது மாதிரி ஆகும்னா குட்டிங்களுக்கு ஊனமா பிறக்க வாய்ப்பு உண்டு.
ஆ ஓகே ஓகே. ஆமா ஆமாங்க. ம் சரிங்க. ம் ம் ம்.
அந்த மாதிரி குறைபாடோட பிறக்குங்கண்ணா.
ஆ
நீங்க ஏதோ டைம் நம்ம மேட் பண்ண அதே எதர்ச்சியா சில டாக்ல இப்ப திருநாயெல்லாம் பாத்தீங்கன்னா அதே ஏதோ மேட் ஆகிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ
அதெல்லாம் பார்த்தா நல்லா தான் குட்டி போட்டுட்டு இருக்கு. நம்ம என்னன்னா இப்ப இதுல லைனேஜ் எடுக்கிறீங்க, இப்ப குட்டி இருக்கு, இதோட குட்டிங்களே திருப்பி வேண்டி வேண்டி பண்ணி இப்ப இதோட திருப்பி இதே ஒரே லைனேஜ்ல பீட் பண்ணி பீட் பண்ணி மாதிரி மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரே லைனேஜ் பண்ணும்போது குட்டி டிஃபால்ட்டா பிறக்க வாய்ப்பு உண்டு.
ஆ ம் வாய்ப்பு இருக்குங்க.
ஆமா,
ஓகே ஓகே. இப்போ ஃபைனலா என்ன பிரைஸ் பண்ணலாங்க?
உங்களுக்கு வேணும்னாலும் தனித்தனியா நாங்க பேண்ட் எதுனா எடுத்து வருவோம்னா, இல்ல ஒரே பேண்ட்ல வேணாலும் எடுத்து வருவோம்.
ஆ உங்ககிட்ட என்னென்ன பிராண்ட் இருக்குங்க இப்போ? இப்போதைக்கு என்னென்ன கரண்ட்ல என்ன இருக்கு?
ஆனா கரண்ட்ல பார்த்தா சிப்பி பாறை இருக்குன்னா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குன்னா, லேப் இருக்குன்னா, பொமேரியன் இருக்குன்னா.
ஆ ஓகே. ஆ உங்க கிணறுல என்னென்ன பப்பீஸ்ல இருக்கு இப்போ? அந்த மேல் இது இல்ல அடால்ட் அங்க என்னென்ன இருக்குங்க?
இப்ப இங்க இருக்க பப்பீஸ் தானா? ஆமா, அடல்ட் வந்து சிப்பி பாறை இருக்கு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, dobermans இருக்கு.
ஆ இப்போ சிப்பி பாறையில கண்ணி இருக்குல்லங்க, அது உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா கன்னி டாக்லாம் இருக்குண்ணா இருக்கு.
ஓகே ஓகே இருக்குங்களா? இப்போ பாக்கலாங்களா?
போட்டோ.
இல்ல இல்ல செல்போன்ல இருக்கு. ஓகே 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 ஓகே.
ஆமா ஆமாண்ணா முடிஞ்ச சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
ஆனா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது இந்த லேப் சேல்ஸ் ஆயிருச்சு. சேல்ஸ் என்ன பிரைஸ் கொடுத்துருக்கீங்கண்ணா?
ஆனா இது பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருந்தோம். நான் வேக்சின் ஒண்ணு பண்ணிருக்கேங்கண்ணா.
ஆ வேக்கிங்ஸ் பண்ணிருக்கு.
வேக்சின் பண்ணி எட்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா சார் வந்து கேட்டு காலையில கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆ ஓ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க.
ஏழாயிரத்தி ரூபாய் கொடுத்துருக்கோம் நாங்க.
ஆப்பிள் கேட்டு அப்படியே கரெக்டா இருக்கு.
ஏழாயிரத்தி ரூபாய் கொடுத்தோம்.
ஆனா ஓகே பக்காவா இருக்கும்.
அதெல்லாம் பக்காவா இருக்கணும்.
சரி சரி. ஆனா இது சில பாத்தீங்கன்னா லேப் மாதிரியே இருக்கு, ஆனா அது ஒரிஜினல் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு லேபுக்கு எப்படி ஒரிஜினல் நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆமாண்ணா. நான் லேப் ஹெட் சைஸ் பார்த்தாலே தெரிஞ்சிரும்ண்ணா. இந்த ஹெட் வந்து ஏறி வரும்.
ஆஹ் இல்ல இல்ல இது பாக்குறாலே லேப். ஆ
அதே போல கலர் வந்து எந்த கலர் மிஸ்மேட்ச் ஆகக்கூடாதுண்ணா.
ஆ
இங்க கால்ல வெள்ளை வர்றது, நெத்தியில வெள்ளை வர்றது, செஸ்ட்ல டாக் வெள்ளை வரும்.
ஆ ஆ
அந்த மாதிரி டோஸ்ல வெள்ளை வரக்கூடாதுண்ணா.
ஆ
அதே போல டெய்ல் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஷார்ட் டெய்ல தானே இருக்கணும். ரொம்ப டெய்ல் இப்படி வளையக்கூடாதுண்ணா, முதுகு தொடக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அதெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கணும். முதுகு இப்படி வளைஞ்சிடக்கூடாது.
ம்
ஸ்டைல் இருக்கட்டும், இந்த ஸ்டைல நிக்கணும்.
Okay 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 super.
ஓகேங்களா?
ஆ
நாய் வளர்ந்து நிக்காம, ஆனா இது லேபை பொறுத்தவரை நிக்கும், அது ஸ்ட்ரைட்டா நிக்கும்.
நிக்க ஆ
அது முதுகு இப்படி வளையக்கூடாது லேப் எந்த லேபை பொறுத்த வரையும்.
சரி. ஆ
மத்த நாய் சிப்பி பாறை கோம்பலா இருக்கா வளையும், அது இதுக்கெல்லாம் வளையாது.
ஆ வளையாது.
அதே மாதிரி கால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமா இருக்கும். இது பார்த்தா தெரியுது பாருங்க.
Okay okay okay.
Normal டாக்ஸுக்கும் இந்த டாக்ஸுக்கும், இப்ப இந்த டாகோட கால் பாத்தீங்கன்னா இந்த கால் டாக்ஸுக்கும், ஆனா ஏஜ் ஒண்ணுதான்.
தெரியும் தெரியும், ஏஜ் ஒண்ணுதான்.
ஏஜ் இதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான், அதுவும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான்.
இப்ப இவங்க வாங்கிட்டு போறாங்களே, எந்த மாதிரி பராமரிக்கணும் அதை சொல்லி கொடுத்துருவீங்களா?
சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். ஒரு நாளைக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு வைக்கணும்னா பால் மட்டும் வைக்க கூடாதுங்கண்ணா.
நாளைக்கு ஆ வைக்க கூடாது.
பால் வச்சீங்கன்னா ஏன்னா டாகோட மில்க் வந்து ரொம்ப தின்னா இருக்கும்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டவுட்ஸ் கேக்குறேன். இப்ப கிணறுல இருக்கும்போது குட்டி நல்லா புஸ்கியா இருக்குது, நாம வாங்கிட்டு போனோம்னா குட்டி நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஆனா அது தாய்ப்பால் ஊட்டம் இருக்கும் போது நல்லா குட்டி பலுபலுன்னு இருக்கும்னா, வளர்றப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாய் வந்து வளர்ச்சி தானே ஆகும், அப்புறம் தான் உடம்பு போடும்.
ஆமா ஆஹ்
எல்லா டாக்ஸுமே அப்படிதான். நீங்க லேப் மட்டும் இல்ல, லேபு ஷெப்பர்டு, நீங்க எந்த டாக்ஸ் எந்த எந்த வகையானாலும் ஃபர்ஸ்ட் வந்து அது குரோத் ஆகும், அப்புறம் தான் உடம்பு போடுது.
மனிதர்களுக்கே அப்படித்தானுங்க. ஓகே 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 ஓகே.
உடம்பு மட்டும் வந்து குரோத் இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையா போயிருந்தா.
நான் எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்கிறீங்கன்னா? திருவண்ணாமலை பக்கம்தான் பக்கம்தான்.
திருவண்ணா ஸ்ரீரங்கம்ண்ணா.
ஓகே ஓகே.
ஆமாங்க, இருந்து வருவாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வருவாங்க, தஞ்சாவூர்ல இருந்து வருவாங்க, சுத்தி எல்லா பக்கமும் வருவாங்க.
ஆ சரிங்க. இப்போ நம்ம சேனல்ல வீடியோ கொடுக்குறீங்க, உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
ஆனா seven nine zero four six eight two eight double one.
Seven nine zero four six eight two eight double one இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
எப்போ வேணா கான்டாக்ட் பண்ணலாம்னா ஆ பண்ணலாம்.
இப்போ நீங்க டெலிவரி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
எல்லா
இல்ல எது வரைக்கும் எவ்வளவு தூரத்து வரைக்கும் நீங்க டெலிவரி பண்ணலாம்?
ஆனா ஆல் ஓவர் இந்தியா கூட பண்ணலாம்.
சூப்பர். ஓகே ஓகே okay okay okay.
எல்லா ட்ரக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குன்னா பப்பி சேஃபா வர வரையும் நம்ம பொறுப்புனா, பப்பி உங்க கைக்கு வர வரையும் எங்களோட பொறுப்பு.
குட்டி அவங்ககிட்ட குட்டி. ஆ ஓகே, உங்க பொறுப்பு.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஓகே சூப்பர். நான் அப்பவும் பேசுறீங்க, அவர்கிட்ட குட்டி கொடுத்துருங்க. ஓகே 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 ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. கையில ரெண்டு பொமேரியன்
பாத்தீங்கன்னா பொமேரியன் பொமேரியனா பொமேரியன் மினியேச்சர் டைப்னா.
மினியேச்சர் டைப் சூப்பரா இருக்குண்ணா.
இது வந்து பொமேரியன் எப்படின்னா ஷார்ட்டா வளரும்னா, தாய் பொமேரியன் கிடையாது.
சாட்டா. ஆ
தாய் பொமேரியன்னா ரொம்ப டீ கப் பொமேரியன், அது வந்து Tea cup size தான் இருக்குமே.
okay okay. ஆ
இது வந்து அதிலே பீட் பண்ணி உருவாக்குனது. இது தனிப்பட்டியா இந்தியன் ஸ்பிட்ஸ்ல miniature.
ஆ Okay okay okay.
Spitz variety எல்லாமே ஹைட்டா தான் வரும், ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கிட்ட வரும்.
ம்
இது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அடி தான் வளரும் ஹைட், மேக்ஸிமம் ஹைட்டே ஒரு அடி தான்.
ஒரு அடி தான் வளரும். அவ்வளவு அழகா இருக்கு, நல்லா சூப்பர் கியூட்டா இருக்கு.
கியூட்டா இருக்கும், நல்லா ஹேர் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
எத்தனை நாள் குட்டினா?
ஆனா கரெக்டா வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுன்னா தாய் வேக்சின் போட முடியும்.
ஓகே ஓகே. நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலதான் நம்ம வேக்சின் போட முடியும்.
இதுக்கு வேக்சின் பண்ணல, டிவார்மிங் பண்ணிடுவோம், இருபது நாளே பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே. டிவார்மிங்ல பண்ணிடுவீங்க.
ஒரு கிலோக்கு எவ்வளவு ஒரு செட்டுக்குள்ள அந்த மாதிரி?
அது வந்து நாங்க வந்து எப்படின்னா இன்ஜெக்ஷனா போட்டுருவோம்னா டாக்டர் பக்கத்துல இன்ஜெக்ஷன் போடுவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இப்ப கஸ்டமருக்கு என்னன்னா டாக் வெயிட்டை பொறுத்துனா ஸ்கைவம் டானிக் இருக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா
அந்த டானிக் வந்து ஒரு two M L three M L dog வெயிட்டை பொறுத்து அதை வந்து கண்டினியூஸா எப்ப இருந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா டிவார்மிங் கொடுத்தே ஆகணும்னா.
கொடுத்துறீங்க. ஓகேண்ணா, ஓகே ஓகே. கொடுத்தாகணும்.
அப்படி கொடுக்கலாம்னா டாக் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாகும், செரிமான பிரச்சனைகள் இருக்கும்.
ம் ஆ
உங்க குட்டியில ப்ராப்பரா கவனிச்சிருந்தோம்னாலே டாக் க்ரோத் நல்லா இருக்கும்.
ஏன்னா இப்ப நாய் வளர்க்குறவங்க அதெல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
இல்லைண்ணா அது பெயிண்டே பண்ணணும்ண்ணா, பண்ணாதானே.
பண்ணுனா நல்லா இருக்கும்.
ஆமாங்கண்ணா, அது பண்ணாம விட்டனாதான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல வாங்கி கட்டி போட்டோம் ஹேர் ஃபால் ரொம்ப முடி கொட்டுது.
நீ சொல்றத. ஆ Super super. ஆ
நார்மலா இருக்க டாக் லேபுக்கு டாபர்மேனுக்கு அதுங்களுக்கே முடி கொட்டும். ஏன்னா ப்ராப்பரா டிவார்மிங் பண்ணாதனால நம்ம போடுற ஃபுட் வந்து அது வந்து செட் டைஜஷன் ஆகணும்ண்ணா.
ம் ம்
டைஜஷன் ஆகலன்னா அது கொஞ்சம் பின்விளைவு ஆகும்.
ஆ Okay okay okay.
அதே மாதிரி நீங்க மசாலா இது வீட்டுல சமைக்கிற அந்த குழம்பு சாதம் அது எது போட்டாலுமே டாக் அஃபெக்ட் ஆகும்.
ம் ஓகே.
ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கவே கூடாது, ரொம்ப ஸ்லோ பாய்சன் மாதிரி அதெல்லாம் டாக்ஸ்லாம் கிட்னியை ஃபுல்லா பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
கூட சாமி. ஓ சாமி,
நம்ம எது கொடுத்தாலுமே இப்ப சிக்கன் மட்டன் கொடுக்கறதுனாலுமே கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு கல்லு கல் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தாலே போதும்,
இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணா நாய் நல்லா இருக்கும்.
நாய் நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, இது என்ன பிரைஸ் வருதுண்ணா?
ஆனா பொம்பளைன்னு பாத்தீங்கன்னா மினியேச்சர் பப்பி வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் மேலு.
நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ஃபீமேல்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம். ஓகே ஓகே. அப்படியே அது உங்க கிணல் நேமா?
இதான் நம்ம கெனல் நேம்னா.
ஆ
எப்ப வேணா கால் பண்ண விசிட் பண்ணிடலாம், எப்ப வேணா கால் பண்ணி பாக்கலாம்.
மேல இருக்கிறது அதுதான் உங்க நம்பருங்க.
இதான் என் நம்பர்ண்ணா.
ஓ, அது என்ன அழிச்சிருக்குதுங்க? அது சேம் அதே தானா?
அது ரெண்டாம் நம்பர் இல்லண்ணா, அது வேற நம்பர்ண்ணா. அது ஒரு நம்பர் தானா,
ஒரு நம்பர் தான் அப்படின்னா உங்களுக்கு. ஓகே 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 ஓகே. சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த ஒரு நம்பர் தான்.
எங்க இந்த கூட்டத்துலயும் எங்களுக்காக டைம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
பரவாயில்ல, thanks. ஏதாவது டீட்டெயிலாம் கால் பண்ணுங்க.
வேற ஏதாவது இருக்காண்ணா உங்ககிட்ட பப்பீஸ்லாம் இருக்க காட்ட முடியுமாண்ணா?
பப்பீஸ் இப்போதைக்கு எதுவும் இல்லை.
ஆ ஓகே ஓகே.
இல்லைண்ணா,
நம்ம மக்கள் வண்டி யூடியூப் சேனலை பாருங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Thanks.